உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம், ஆமாம், வருடம் ஆரம்பித்து ஒரு மாதம் கடந்துருச்சு. காலம் ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நம்மளோட வளர்ச்சி இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் அந்த வகையில் நம்மளுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு துணையாக இருக்க போகுது, அதுக்கான கோச்சார நிலைகள், கிரக நிலைகள் இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரக யுத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது ஒரு ராசியில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சேரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு கிரகங்கள், மூணு கிரகங்கள், நாலு கிரகங்கள் இப்படியெல்லாம் சேர்றது வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வமான அமைப்பு தான் சேரும். அது நடக்காதுன்றது கிடையாது, கண்டிப்பாக நடக்கும் தான். ஸோ அதில் இந்த மாதம் வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப அபூர்வமான ஒரு நிகழ்வுன்னே கூட சொல்லலாம். ஆறு கிரகங்கள் வந்து ஒன்றா சேர போகிறாங்க நம்ம கும்ப ராசியில். ஸோ கும்ப ராசியில் வந்து ஆறு கிரகங்கள் சேர்க்கை, கிட்டத்தட்ட எல்லா கிரகமுமே உள்ளே வந்த மாதிரி தான். குரு மட்டும் தனிச்சிருக்காரு, சந்திரன் நாலு கிரகம்ன்றனால அவர் ஒவ்வொரு ராசிக்கு பயணிச்சுக்கிட்டு இருப்பார். ஸோ இந்த மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் முழுத வந்து கும்பராசியில் ஆறு கிரக சேர்க்கையோடு இருக்கக்கூடிய நிலையில் இந்த இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையான பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அறிவு கூர்மைக்கு பெயர் போன புதனுடைய ராசியான mithuna ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் மாத துவக்கமே சிறந்த ஒரு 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 நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்ல செய்தியை உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது. அதுக்கான காரணங்களை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த மாதம் உண்மையிலேயே உள்ளபடியே மிகச்சிறந்த ராஜயோகமான ஒரு காலம் தான் உங்களுக்கு சொல்லலாம். mithuna ராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்லலாம். வழக்கமாக எல்லா மாதமும் இப்படி தான் சொல்லுவீங்க, ஆனால் நாங்கள் அனுபவிக்கிற கஷ்டம் எங்களுக்கு தாங்க தெரியும் அப்படின்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கண்டிப்பான முறையில் இந்த பிப்ரவரி மாதம் வந்து நீங்கள் ஒரு சிறப்பான ராஜயோக காலம், நமக்கு ஏதோ மாற்றம் லைஃப்பில் நடந்துகிட்டு இருக்கு அப்படி நல்ல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்புகிற அளவுக்கு, அதை அனுபவிக்கிற அளவுக்கு நிச்சயமான முறையில் இந்த பிப்ரவரி மாதம் அமைய போகுது அப்படின்றதான் உண்மை. இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறதுக்கான காரணங்களும் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாத துவக்கத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் மறைஞ்சு கிடக்காரு. இவ்வளோ நாள் எங்கள் ம மகர ராசியில் இருக்கார். என்னதான் உங்களுக்கு வந்து மகர ராசி நட்பு வீடாக இருந்தாலும், உங்கள் ராசிநாதனுக்கு நட்பு வீடாக இருந்தாலும், மறைவு ஸ்தானம் மறைவு ஸ்தானம் தான். நீங்கள் ஒரு விஷயத்தை அடையணும் செய்யணும்னா கூட வெளி நபர்களையும் வெளி வெளி ஊருக்கும் போய் அலைஞ்சு வந்து அலைச்சலும் போராட்டமுமா நிறைஞ்ச ஒரு காலமாக இருக்கும். செய்யாத தப்புக்கு கெட்ட பேரான காலமாலாம் கடந்த காலம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இனி ஆனால் அப்படி இல்லை. மாத துவக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் புதன் திரிகோணஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறாரு. ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் அவர் மாதிரியான ராஜயோகத்தை கொடுக்குற ஆட்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு புதன் வந்து உங்கள் ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாருன்னா நீங்களே வந்து ஒரு ஒரு வலுமிக்க நபர், பவர்ஃபுல்லான ஒரு பர்சனாலிட்டியாக மாற போறீங்கன்றதான் உண்மை. உங்களுக்கு இதனால் இருந்த இருந்த சங்கடங்கள், தாழ்வு மனப்பான்மைகள் இதெல்லாம் நீங்கி நீங்கள் வந்து நான் தாண்டா இனிமேல் அப்படின்ற மாதிரி கம்பேக் கொடுக்குற மாதிரி வந்து ஒரு சிறப்பான ஒரு நிலைக்கு நீங்கள் வரப்போகிறீங்க அப்படின்றதான் இந்த முதல் வாரத்தில் நடக்க இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம். பிப்ரவரி மாதத்தில் முதல் வாரத்திலேயே என்ன சொல்லணும்னா ஒன்று ரெண்டு தேதியிலேயே வந்து புதன் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்பான அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் புதன் வந்து உங்கள் ராசிக்கு ராசிநாதன் மட்டும் கிடையாது, உங்களுடைய நாலாம் இடத்தும் அதிபதியும் அவர் தான். வண்டி, வாகனம், வீடு, மனை, தாயார், நண்பர்கள் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய கிரகமாகவும் புதன் தான் வர்றாரு. ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியவரும் அவர் தான். சுகஸ்தானமும் அந்த இடம் தான். அந்த வகையில் எல்லா வகையிலையுமே நீங்கள் பலம் பெற போகிறீங்க அப்படின்றதான் இந்த மாத துவக்கத்திலேயே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில் சார்ந்து எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மாற்றங்களுக்கு, முயற்சிகளுக்கு எல்லாம் வந்து வெற்றி கொடுக்கக்கூடிய சூழல்களும் கண்டிப்பான முறையில் இருக்குது. ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம்லாம் கூட நடத்துறதுக்கான விஷயங்கள் இருக்குது. தொழில் சார்ந்து உங்களோட உங்கள் நீங்கள் வேலை மாறுதல், ஒரு நிறுவனத்துலேருந்து இன்னொரு நிறுவனத்துக்கு போகிறதுன்ற மாதிரி சொந்த தொழில் பண்ணுறவங்க உங்கள் தொழில் நிலையத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, இன்னொரு ஊருக்கு மாற்றுறது, இல்லை வேற ஒரு ஒரே ஊருக்குள்ளேயே வேறு இடங்களுக்கு மாற்றம் செய்கிறதுக்கான அருமையான காலம். இந்த மாற்றத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு நல்ல இடத்த பார்த்து குடியேறுகிறது ரொம்ப நல்ல விஷயம். சிலருக்கு வீடு மாற்றங்களையும் கொடுக்கறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இந்த மாதிரியான தொழில் சார்ந்த, இருப்பிடம் சார்ந்த, வேலை சார்ந்த நல்ல மாற்றங்கள் நல்ல மாற்றங்களை தான் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது கண்டிப்பான முறையில் இருக்குது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு ஒன்று இருக்குங்க. அதாவது ஒரு ஒரு ராசியில் இரண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள், அதாவது இரண்டு கிரகங்கள் சேர்றதே வந்து கிரக யுத்தம் தான். அந்த வகையில் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒரு கிரகம் ரெண்டு கிரகம் இல்லைங்க, ஆறு கிரகம் வந்து ஒரே ஒரே ராசியில் சேர போகிறாங்க. ஸோ அந்த ஆறு கிரக சேர்க்கை எந்த ராசியில் அமைகிறதுன்றதை பொறுத்து தான் நமக்கு வந்து யோக பலன்களா அது வந்து இல்லை சங்கடங்களை தருமா அப்படின்னு நம்ம பார்க்கணும், பார்க்க முடியும். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இந்த ஆறு கிரக சேர்க்கை அமைய அமைய போகுது இந்த மாதத்தில், பிப்ரவரி மாதத்தில். ஆறு கிரகங்கள் சேர்ந்தா என்ன ரொம்ப அபூர்வமாக இருக்கே அப்படின்னு, உண்மையிலேயே அது அபூர்வமான ஒரு விஷயம்தான். ஒரு ஆறு கிரக சேர்க்கை வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் அது நடக்கும், நடக்காத விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப அரிதாக நடக்கும் நடக்கும். அது இப்போ நம்ம நம்மளோட ஒரு வாழ்நாளில் நடக்குது அப்படின்றத நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்படி ஒரு வாய்ப்பு வந்திருக்குன்னு நம்ம பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம். அது உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் அந்த விஷயம் நான் ஆறு கிரக சேர்க்கைகள் அமைய போகுது அப்படின்னு நினச்சி நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாகவே இருக்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பான முறையில் சிறப்பான யோக பலன்களை இந்த இந்த ஒரு விஷயம், அந்த ஒரு அம்சமே கொடுக்கும் அப்படின்னு நான் உறுதியாக சொல்ல முடியும். இங்கே என்னென்ன கிரகங்கள் அப்படி சேருது, ஆறு கிரக சேர்க்கை என்னென்ன கிரகங்கள் சேர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிய கணிதப்படி ஏற்கனவே சனி அவருடைய சொந்த வீட்டில், அதாவது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் பாக்கியநாதன் அங்கேயே இருக்காரு. சனியை போலவே வேலை செய்யக்கூடிய ராகுவும் அங்கே தான் இருக்காரு. ராகு சனி இருக்காங்க இல்லையா, இவங்களோட அடுத்ததாக வந்து உங்கள் ராசிநாதன் புதன் வந்து சேர்றாரு. மூணு கிரகம் ஆச்சு. அதுக்கு அடுத்ததாக சூரியன் வந்து சேருவார்.
நாலு கிரகமாச்சு. அவருக்கு அடுத்ததாக பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து சேர்றாரு. சுக்கிரனுக்கு அடுத்ததாக செவ்வாயும் வந்து அங்கே சேர்றாரு. ஆறு கிரகமாக வந்து ஒன்பதாம் இடம் திரிகோணஸ்தானத்தில் அமர போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்க போது உங்களுடைய சுயஜாதகம், உங்களுடைய ஜனன ஜாதகம் அதனையும் அதையும் ஒப்பிட்டு அதனோடு சேர்த்து இந்த கோச்சார பலன்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குன்றது தான் உண்மை. ஸோ அந்த வகையில் ஒன்பதாம் இடம் வலுத்து இருக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்ல தெய்வ பக்தி, நல்ல கருணை உள்ளம், நல்ல ஒரு தெளிவு, ஞானஸ்தானமும் கூட. ஒன்பதாம் இடம்ன்றது வந்து ஞானஸ்தானம். ஸோ ஞானஸ்தானத்துக்கு வலு கிடைக்குது அப்படின்றது, அங்கே அசுபகரங்களாக சேர்றது அப்படின்றது ரொம்ப சிறப்பான விஷயம்தான். இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியது மூணாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது, அதாவது சூரியன் உங்களோட மூணாம் இடத்து அதிபதியை வந்து அவர் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது வந்து உங்களுக்கு கௌரவ பொறுப்புகளை தேடி கொடுக்கும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். சிவபக்தியும் கூடும். பக்தி மார்க்கத்தில் இருக்க சித்தர் வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த யோகம், தவம் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடணும்னு விருப்பம் உள்ளவங்களுக்கு, யோகாசனம் கற்றுக்கணும்னு விருப்பம் உள்ளவங்களுக்கு, ஞான கலைகள் அதாவது ஜோதிடம் இந்த மாதிரியான விஷயங்களை கற்றுக்கணும்னு விரும்பக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் வந்து அதுக்கான முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பெரிய வெற்றிகள் வந்து கிடைக்கும். இந்த ஒன்பதாம் இடத்துல ஆறு கிரகங்கள் சேர்ந்தது மற்றும் யோகம் கிடையாதுங்க. இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுக்கு குருவுடைய பார்வை, உங்கள் ராசியிலேயே இருந்து குருவுடைய பார்வையும் கிடைக்க போகுது. குருவுடைய ஒன்பதாம் பார்வை இந்த ஒன்பதாம் இடத்துக்கு கிடைக்குது அப்படின்ற போது இது இன்னும் பரிசுத்தமாகி உங்களுக்கு யோக பலனை மட்டும்தான் செய்யும். கண்டிப்பான முறையில் மாற்றங்கள் தவறான மாற்றங்களாக, கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய மாற்றங்களாக இல்லாமல் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல மாற்றங்களாக இந்த மாதம் இருக்கும் அப்படின்றத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடை வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் நீங்கள் வந்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை ஏழைகளுக்கு, பசியில் இருக்காங்கன்னா பசி சாப்பாடுக்கு உதவி பண்ணுறது, படிப்புக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது உங்களால் முடிஞ்ச இயன்ற உதவிகளை நீங்கள் வந்து இயலாதவங்களுக்கு செஞ்சுட்டே வந்துட்டுருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் சிறப்பான யோக நிலையை அடைவீங்க, யோகங்களை பெறுவீங்க. அதன் மூலியமா அடுத்தடுத்து வர காலங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மேலும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த கிரக சேர்க்கை. கிரக சேர்க்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிரக யுத்தம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிரக யுத்தம் ஏற்படுறதுனால நல்லதா கெட்டதா இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அது சேரும் இடத்தை பொறுத்து, சேரும் கிரகங்களை பொறுத்து அந்த பலன்கள் மாறுபடும். இன்னும் ஒரு சிலருக்குலாம் வந்து ஒரு சிலருக்கு இல்லை, பொதுவாகவே வந்து லக்னத்துக்கு அடிப்படையிலையும் பிறந்த நேரம், நேரத்தின் அடிப்படையில் தான் லக்னம் கணிப்போம். ஸோ அந்த லக்னத்துக்கு எந்த இடத்துல கிரக யுத்தம் அமைகிறதுன்றதை பொறுத்து அவங்க ஒருத்தர் ஒரு சிலர் வந்து கோடீஸ்வரன் ஆவான், ஒருத்தர் வந்து ஆண்டியாகவும் ஆவான். இதெல்லாம் நடக்கிறது இயல்பு தான். ஸோ எல்லாம் இருந்தாலும் கூட கோச்சார அடிப்படையில் அந்த கிரக சேர்க்கை அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதாவது நம்ம கொரோனா டைம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபது, அப்போ இந்த ஆறு கிரக சேர்க்கை இருந்துச்சு. இதே கிரகங்கள் சேரல, வேறு வேறு கிரகங்கள் சேர்ந்து கே குரு, கேது, செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் சேர்ந்து இருந்தாங்க. ஸோ அப்போ தான் நம்ம கொரோனா எஃபெக்ட் வந்துச்சு, இதெல்லாம் தொந்தரவுலாம் இருந்துச்சு. ஆனால் என்னென்னா, அப்போ வந்து குரு நல்லா செய்யக்கூடிய குருவே வந்து அந்த கிரக யுத்தத்துக்குள்ளே மாட்டியிருந்தனால நாமெல்லாம் வந்து லாக்டவுன் போய் உள்ளே போய் வீட்டுக்குள்ளே சிறைவாசம் இருந்துட்டோம். ஸோ அது நடந்தது இல்லையா? அப்படியான ஒரு ஆறு கிரக சேர்க்கையில் இப்போ குரு தனிச்சு இருக்கார். குருவுடைய அருளால் நம்ம தப்பிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதுதான் இங்கே உண்மை. அதாவது நம்ம அந்த சயின்டிஃபிக்கலாக சொல்லும்போது இந்த மா நவீன அறிவியலில் சொல்லும்போது சொல்லுவாங்க, அதாவது குரு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கிராவிட்டி கொண்ட கிரகம் அப்படின்றதுனால நம்ம பூமி மேலே விழக்கூடிய மற்ற கிரகங்கள் மேலே விழக்கூடிய அந்த எரிக்கற்கள்லாம் தன் பக்கம் இழுத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் நம்ம மேலே விழக்கூடிய நமக்கு நடக்க இருக்கக்கூடிய சங்கடங்களை த துன்பங்கள் எல்லாத்தையுமே குரு பார்வைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா ஜோதிடத்தில், அதுதான் அந்த குருவுடைய அனுகூலம் கிடைக்கிறதுனால அதெல்லாம் நம்ம நமக்கு நடக்காமல் தவிர்க்கப்படுது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு திரும்ப மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். இப்போ இந்த குருவுடைய பார்வை மட்டும் இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இந்த சனி, சூரியன், ராகு, செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த சேர்க்கை வந்து கண்டிப்பான முறையில் உலகளாவிய அளவில் நிறைய பிரச்சனை, இயற்கை பேரிடர்கள், இயற்கை சீற்றங்கள், பெருமழை, வெள்ளம், புயல், வாகன விபத்துகள், குறிப்பாக வந்து இந்த நாடுகளுக்கிடையான யுத்தங்கள், இதெல்லாம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு நேரம். இப்படிப்பட்ட வாய்ப்புள்ள நேரத்தையே வந்து குரு ஒருத்தருடைய பார்வை வந்து நமக்கு யோகமாக மாற்றி கொடுத்துட்டு இருக்கு அப்படின்றதுக்கு நம்ம வந்து இறைவனுக்கு எப்பயுமே நன்றி சொல்லணும், கடமைப்பட்டிருக்கணும். இதே மாதிரி இனி வர்ற காலமும் எல்லாருக்கும் எல்லாமும் நல்லபடியாக இருக்கணும்னு ஒவ்வொருத்தரும் வேண்டிக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து ஒரு சிறப்பான ரோல் எடுத்து நம்மளெல்லாம் காத்துட்டு இருக்காரு. அதனால குரு இன்னும் அடுத்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவர் உச்ச நிலைக்கு போக போறாரு. குரு உச்ச நிலைக்கு போகும்போது இந்த ஆறு கிரக சேர்க்கைகள் வந்து மாறிடும். அப்பயும் குருவுடைய பார்வை இருக்கும். குரு தொடர்ந்து நம்மளை காத்து வந்துட்டு இருக்காரு. அதனால குரு அம்சத்தில் இருக்கக்கூடிய தாய், தந்தை, ஆசிரியர் எல்லாத்தையும் போற்றி எல்லா ராசிக்காரர்களுமே வந்து வணங்கி வர்றது, அவங்களுக்கான சரியான மரியாதையை கொடுக்கறது, பெற்றவங்க வந்து பிள்ளைகளுக்கு நல்ல மரியாதையை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்குறது, இதெல்லாம் இந்த காலத்தில் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களோட எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்கும். நாமளும் நமக்கு நல்லது செய்யக்கூடியவங்களுக்கு நல்லது செஞ்சவங்களாக மாறிடுவோம். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, உங்களுடைய ஜனன ஜாதகம், அதுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. அதை நம்ம தவிர்த்து போகவே முடியாது. கோச்சார நிலைகள், கிரக நிலைகள் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. எல்லா ராசிக்காரருக்குமே நல்ல பலன்கள் இனிமேல் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அதை நான் உறுதியாக சொல்கிறேன். இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் சார்ந்த சிக்கல்கள், உடல் சார்ந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், மன பிரச்சனைகள், உறவு சார்ந்த சிக்கல்கள், இது எல்லாத்துக்கும் காரணமாக உங்களுடைய சுயஜாதகத்துடைய பங்கு இருக்குது. ஸோ உங்களுடைய சுயஜாதகத்தில் இனி அடுத்து வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது, கோச்சாரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ராசி அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் உங்களுடைய சு சுய ஜாதகம், உங்களோட சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குது, தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது, குடும்ப உரு உறவுகள் எப்படி இருக்குது, பொருளாதாரம் எப்படி இருக்குன்றதை பற்றிலாம் இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல இருக்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக நம்மளால உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவையும் தீர்வையும் நான் தரதுக்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம்.